ஒரு வாரமாக அந்த அம்மாவுக்கு தன்னுடைய ஜனன உறுப்பில் அரிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முந்தி ஒரு செக்ஸில் ஒருத்தரோடு ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த ஆண் வந்து ஆண் வாரம் யூஸ் பண்ணி தான் இருக்கார். ஒரு வேளை அன்றைக்கி ஏதாவது ஒரு செக்ஷுவல் இன்ஃபெக்ஷன் வந்து பால்வினை நோய் வந்து அது இப்போ வெளியப்படுதா, இந்த அரிப்புக்கு அதுதான் காரணமாக பயப்படுறாங்க. பொதுவாக சொல்லப்போனால் இத்தனை நாள் கழிச்சு அரிப்பு வந்தால் அதுக்கு காரணம் அநேகமாக செக்ஷுவல் இன்ஃபெக்ஷன் இருக்காது. ஆனால் தியரிட்டிக்கலாக பேசப்போனால் எந்த நோயும் தான் சரிதான், வந்த உடனே தொந்தரவு பண்ணான கூட சில நாட்கள் கழிச்சு வருஷங்கள் கழிச்சு தொந்தரவு பண்ணலாம். ஏன்னா ஒரு கிருமி உடம்புல என்ட்ரான பிறகு உடனே வெளியே அறிகுறி வராது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அந்த கிருமியோடைய நம்பர் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்த பிறகு தான் அது வெளியே போடும். சில பால்வினை நோய்கள் இருக்குது, சிஃபிலிஸ் போன்றது இதெல்லாம். அதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலனா கூட மெதுவாக உடம்புலேயே இருக்கும். சில வருஷங்கள் கழிச்சு ரொம்ப தொந்தரவு பண்ணும். ஆனால் இந்த விஷயத்தில் அந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கல.